இந்த வீக் சண்டே ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் ஃபேமிலியை வீட்டுக்கு இன்வைட் பண்ணியிருந்தோம். இவங்க அபி, ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட ஒய்ஃப். உங்கள் அபின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. நேத்து டே ரொம்ப சூப்பராக போச்சு. அபியை மீட் பண்ணுறப்போ ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ண மாதிரியே இல்லாமல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஃப்ரெண்டுகிட்ட பேசுகிற மாதிரியாக தான் இருந்தது. நே- ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தோம். டே ரொம்ப ஹாப்பியாக போச்சு. குக்கிங் ஒர்க் எல்லாத்தையுமே அவங்க வர முன்னாடியே முடிச்சிடணும்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா அப்பதான் அவங்க வந்தால் ரிலாக்ஸ்டாக உட்காந்து பேசுகிற மாதிரியா இருக்கும். அதே மாதிரி எல்லாத்தையுமே அவங்க வர முன்னாடியே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஃபிஷ் ஃப்ரை மட்டும் மேரினேட் பண்ணி வச்சிருந்தேன். அவங்க வந்ததுக்கு அப்புறமா தான் ஃப்ரை பண்ணேன். பையனுக்குமே ஒரே ஹாப்பி. ஏன்னா அவங்களுக்கு ஒரு குட்டி பாப்பா இருக்கா. ஸோ இவனுக்கும் விளையாட ஒரு ஆள் கிடைச்சதும் அவ்வளோ ஹாப்பி. ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து விளையாடவும் செஞ்சாங்க. சண்டையும் பயங்கரமா போட்டுக்கிட்டாங்க. அவங்களோட பாண்டிங் பார்க்கவே அவ்வளோ க்யூட்டா இருந்தது. நேற்று லஞ்ச் முடிச்சதுக்கு அப்புறமே எந்த கிளீனிங் ஒர்க்குமே பண்ணல. ரிலாக்ஸாக அவங்களோட உட்காந்து பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் இருந்தேன். நைட்டு போல தான் கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு கையோட கிராசரிஸுமே ரீஃபில் பண்ணி வச்சிட்டேன்.